கல்கரியின் கழிவுநீர் மாதிரிகளில் கோவிட் நைன்டீன் வைரஸின் அளவு அதிகமாகவும் அதிகரித்து வருவதாகவும் இரண்டு பொது கண்காணிப்பு தரவுகள் தெரிவிக்கின்றன. இது வரவிருக்கும் சுவாச நோய் காலத்தில் கோவிட் நைன்டீன் மீண்டும் குறிப்பிடத்தக்க வகையில் பரவக்கூடும் என்பதற்கான அறிகுறியாக நிபுணர்கள் கருதுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ஆராய்ச்சியாளர்கள் கோவிட் நைன்டீன் மற்றும் பிற வைரஸ்களை கண்டறிய பொது கழிவுநீரை கண்காணித்து வருகிறார்கள். கல்கரி பல்கலைக்கழகத்தின் நுண்ணுயிரியல் பேராசிரியர் கேசி ஹூபர்ட் கூறுகையில், வைரஸ் பரவல் அதிகரிக்கிறதா என்பதை கண்டறிய இது ஒரு சிறந்த வழி என்று கூறியுள்ளார். அப்படி அதிகரித்தால் கழிவு நீரில் தான் அதை நாம் முதலில் கவனிப்போம் என்றும் கூறியுள்ளார். மேலும் இது ஒரே நேரத்தில் ஒரு மில்லியன் மக்களுக்கு சளி மாதிரி பரிசோதனை செய்வது போன்றது என்று கூறியுள்ளார். அதாவது ஸ்வாப் என்று சொல்வார்கள், அதுபோல இருக்கும் என்று கூறியுள்ளார். வைரஸ் பரவல் அதிகரிக்கிறதா, குறைகிறதா அல்லது நிலையாக உள்ளதா என்பதை கழிவுநீர் கண்காணிப்பு காட்டிவிடும் என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். தேசிய கழிவுநீர் கண்காணிப்பு அறிக்கையும் கல்கரி மற்றும் எட்மண்டன் ஆகிய இரு நகரங்களிலும் வைரஸ் அளவு அதிகமாக இருப்பதாக வகைப்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் மாகாணத்தின் நோய் தடுப்பு திட்டம் இந்த ஆண்டு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது நிபுணர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தடுப்பூசிகள் இனி மருந்தகங்கள் அல்லது மருத்துவர் அலுவலகங்களில் கிடைக்காது என்றும், மேலும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள விரும்பும் பெரும்பாலான நபர்களுக்கு நூறு டாலர்கள் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார்கள். கல்கரி பல்கலைக்கழகத்தின் தொற்றுநோய் நிபுணர் கிரேக் ஜெயின் கூறுகையில், தடுப்பூசி கட்டணம் போன்ற தடைகளை உருவாக்கும் ஒவ்வொரு முறையும் அது தடுப்பூசி போட்டுக்கொள்பவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் என்பது எங்களுக்கு தெரியும் என்றும் கூறியுள்ளார். வைரஸ் சமூகத்தில் பரவி வருகிறது, வரும் வாரங்களில் நோயாளிகளின் எண்ணிக்கை நிச்சயமாக அதிகரிக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் மெடிக்கா அமைப்பின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ் கலோவே கூறுகையில், இந்த தடைகள் மற்றும் கட்டணங்களால் அதிக மக்கள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனைகளுக்கு வருவார்கள் என்பதை மாகாணம் அறியும். இது ஏற்கனவே நெருக்கடியில் உள்ள மருத்துவமனைகளில் மேலும் கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ளார். ஆல்பர்டா சுகாதார சேவைகள் அதாவது ஏ எச் எஸ் ஒரு அறிக்கையில் கூறியுள்ளதாவது, அதிக தேவை ஏற்படும் போது சமாளிக்க தங்களிடம் திட்டம் இருப்பதாகவும், கோடை காலத்தில் கோவிட் தொடர்பான மருத்துவமனை அனுமதிகள் இரண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு மிக குறைவாக இருந்ததாகவும் கூறியுள்ளது. அதே நேரத்தில் மாகாணத்தின் ஆரம்ப மற்றும் தடுப்பு சுகாதார சேவைகள் அமைச்சகம் தற்போதைய சுவாச நோய் காலம் ஆகஸ்ட் இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கியது. கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு நிலைமை கட்டுக்குள் தான் உள்ளது. மாகாணத்தால் கண்காணிக்கப்படும் கழிவுநீர் அளவுகள் குறைவாகவே உள்ளன என்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது மற்ற தரவுகளுடன் முரண்படுவதாக உள்ளது. தகுதியுள்ளவர்களுக்கு அக்டோபர் முதலாம் தேதி முதல் தடுப்பூசி முன்பதிவுகள் தொடங்கும் என்றும், அக்டோபர் நடுப்பகுதியிலிருந்து பொதுமக்களுக்கு தடுப்பூசிகள் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இன்ஃபுளுன்சா தடுப்பூசிகள் தொடர்ந்து அனைத்து அல்பர்டா மக்களுக்கும் இலவசமாக கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார்கள். தொடர்ந்து கனடிய செய்திகளை பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். மேலும் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.